நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில்
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் நெஞ்சம் படகாக. நானும் பாடும்
தாழ பூவில் ஆடும் பூங்கெல்லாம் தாளத்தோடு ஆடும் பெண் சின்னம்.
எங்கே நான் எங்கே தேட சிங்கம் இல்லாத புத்தங்கள் நான் எங்கே தேட சிங்கம் இல்லாத புத்தங்கள் அவன் கொண்டாடும் தங்கை மகள் கவிதை மகள்.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நாதத்தோடு கீழம் உண்டாக, நாணத்தோடு பாதம் தள்ளாட,
வந்தால் பாயும் என் கவிதைக்கு பெருமை, வாராதிருந்தால் தன்மை. வந்தால் பாயும் என் கவிதைக்கு பெருமை, வாராதிருந்தால் தன்மை. அன்னம் வரும்.
அன்னம் வரும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
ஆமா, இந்த காலத்துல எங்க போயிட்டா தெரியலையே. டேய் பையா, டேய் ராஜா, ஊரோரோ புளிய மரம் முறித்து விட்டார் சமத்தே.
மாமா
ஏய், இங்க வாங்க.
ஓ என்னம்மா?
இது என்ன அலங்கோலம் இது?
அம்மா, இந்த கூட்டத்துல எனக்கு யார பார்த்தாலும் பிடிக்கல, ஒரே பிடிக்கல.
ம் பிடிக்கல.
ஒரே ஒரு ஆள் தான் பிடிச்சிக்குது.
யாரு?
எங்க மிருதங்கார மாமா.
ஐயோ ஐயோ, ஏன்?
அவர் தான் ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒண்ணு படுக்க போட்டு அடிக்கிறாரு.
ஏய், அது
யாருக்காமா அதிகமா பாடுங்க கேட்கறேன். என்னடியா? ஏம்மா, இந்த மூர்த்தியுமே சும்மா குமுறு குமுறுவாரு.
சரி,
என்ன கல்யாணம் பண்ணா என்ன குமுறுவாரு.
அதனால அவர் தான் உனக்கு பிடிச்சிருக்கு.
அவரு தான் புடிச்சுக்குது.
ஆமா, இது என்ன அழகு இது?
சும்மா இருக்கிறாமா?
என்ன?
இது என்ன ஆகணும்னு கேக்குற. இதுதான் இப்பத்தி பேஷன். இதான் இப்பத்தி பேஷன்.
என்னது இது பேர் என்ன?
இது பேர் என்ன தெரியுமா? இது பேர் தான் நைட்டி.
நைட்டி.
இது எதுக்கு நைட்டின்னு பேர் வச்சாங்க?
ஏன்?
லைட்ல போடுறதுனால தான் இது பேர் நைட்டி. இப்ப யாரு ஏமா நைட்ல போடுறாங்க?
ஏன் இல்ல?
24 மணி நேரம் இதை மாட்டி தான் சுத்திக்கிறாங்க. கடைக்கு போனாலும் இதை மாட்டி தான் போறாங்க. களை வெட்ட போனாலும் இதை மட்டும் மாட்டி தான் போறாங்க. ஏமா 24 மணி நேரம் இதை மாட்டிக்கிறாங்க.
அதனால என்ன பேரு?
அதனால இதுக்கு நான் பேரை மாற்றி வைக்க போறேன். இதுக்கு பேர் இனிமே நைட்டி கிடையாது, பகல்டி. இப்ப பகலாக மாட்டிக்கிறாங்க.
எப்போ பார்த்தா இதான் மாட்டிட்டு இருப்பாங்க.
ஆனா அம்மா, இந்த பொம்பளையா பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஏன்?
புடவைய ஒண்ணு கட்டிக்கின்னு, பாவாடையை ஒண்ணு மாட்டிக்கின்னு, ஜாக்கெட் ஒண்ணு போட்டுக்கின்னு, அதுக்குள்ள புறா ஒண்ணு போட்டுக்கின்னு, அதெல்லாம் போட்டுக்கின்னு இந்த மாறப்ப பொம்பளைக்கு ஈத்து விட்டு ஈத்து விட்டு ஈத்து விட்டு மாற.
மாட்டிக்கிட்டு பெண்களா
ஆனா இருக்குது பாரு, எல்லாத்துக்கும் சௌகரியமா இருக்குது.
எப்படி?
இப்படி குனிஞ்சு உக்காந்தாலும் காத்து வாட்டமாகுது, இப்படி குனிஞ்சு பெருக்கினாலும் காத்து வாட்டமாகுது. எல்லாத்துக்குமே சௌகரியமான ஆளும்மா.
அதுதான் இது. இது என்ன இது?
இது பேர் என்ன தெரியல? இது பேர் தான் ஷாலு.
சாது
இது எதுக்கு போடுறாங்க?
சில பேர் அங்கத்தை மூடி மறைக்கணும்.
யார் ஏமாத்தி போடுறாங்க?
ஏன்?
அட போயம்மா, இது இப்படி கையில எடுத்துக்கிதுங்க.
ம்
அந்த தாத்தா உட்காந்துக்கிறார, அவரு கோமணம் கட்டுற துணி சைஸ் இருக்குமா?
ம்
இது இப்படி கையில எடுத்துக்கிறது.
ம்
இங்க பாரு, இங்க போட்டுக்கிறது.
ம்
மூட வேண்டிய இடத்துல மூடுறது கிடையாது, சும்மா இருக்கிற இடத்துல போட்டுக்கிறது.
ம்
அது மட்டுமா, இந்த கம்பெனி போற பொண்ணுங்களா இங்க பாரு, இப்படி போட்டுக்கிறது.
ஆமா, சரி. என்ன சாலை?
இந்த சாலை இப்படி போட்டுக்கிறது.
ம் ம்
இப்படி போட்டுக்கின்னு
ஏய், அது புதுசா வந்து பேஷன். ஒத்தகை ஒத்தகை மாறாப்பு.
பேசன் இல்ல, பேசன் இல்ல, உண்டா?
ஏய், கைட்டுக்கிறாங்க.
அட சும்மா கடமா, இந்த பொண்ணு இப்படி சாலை போட்டுட்டு போனாலும் போவோம்.
ஏன் என்ன?
இந்த ஒருத்தர் எதிர டூ வீலர்ல வருவான், இந்த தெரு வழியா வருவான். இந்த பொண்ணு இந்த சாலை போட்டுட்டு போவோம்.
வருவான். ம்
இந்த பொண்ணை பார்த்தோன்னா அவன் எப்படி பார்ப்பான்?
எப்படி?
இந்த சுட போற நாய் முறைச்சு பார்க்குற மாதிரி பார்ப்பான்.
ஏன்?
ஏன்னா வாயை வந்தா சுட்டுடும்.
அதனால ம்
அவன் அப்படி முறைச்சு பார்ப்பான். இவன் வண்டியில ஏறி உட்காந்துக்குவான். இவன் தலை என்ன பக்கம் இருக்கணும்?
வண்டி போற பக்கம் தான் இருக்கும்.
வண்டி போற பக்கம் தான் இருக்கணும்.
ம் ம்
இப்படி பார்க்க மாட்டான், இப்படி பார்ப்பான். அந்த பொண்ணு இப்படி பார்த்துக்கிறதுல இப்படி இந்த ஆக்சிடென்ட்டை போட்டு முறுக்குவான் பாரு.
நேரம் போயிட்டே இருப்பாரு. எப்படி? ம்
இவன் எதை நினைச்சுன்னு முறுக்குறான்னு எனக்கு தான் தெரியும்.
ம்
உடனே இந்த வண்டியை கிளம்பிடுவாரு. இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இந்த கட்டு இந்த பக்கம் திருப்பிங்க போகும்போது 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவாரு.
போவாரு. அதெல்லாம் போகக்கூடாது.
அவர் போவாரு, போகும்போது 100ல போவாரு, வரும்போது 108ல வருவாரு.
போவாரு.
எடுத்து போய் போறப்பாக்கு புளியா மரத்துல விட்டு கையை காலை முறிச்சு மூட்டை கட்டி முண்டிய போக ஜிஹெச்ல எடுத்து போய் சேர்த்துருவாங்க.
விட்டு ஒடிச்சு
இதெல்லாம் எதனால வந்த வேலை?
எதனால?
இங்க போடுற துணிய இங்க போடுறதுனால வந்த வேலை.
அதான் பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வு.
வீட்டுல இருக்கும் போது அம்மா இந்த துணி இல்லாம கூட கிடக்கலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா ரோட்டுக்கு போகும்போது இந்த துணியை இப்படி போட்டு போனா என்ன மாரி ஒரு கம்யூனிட்டி திரும்பி பாப்பானா?
ஆமா, அது உண்மைதான். அது ஏண்டா
உண்மைதான். எப்படிதான் போடுகிறீங்களோ?
ஓடுங்கள
எம்மா எம்மா, இம்மோ நேரமா அந்த தம்பி உக்காந்து கூத்து பார்த்துருந்தான். நான் நைட்டு கைட்ட போறேன்னு உடனே படுத்துன்னு பாக்குறான்.
அவன் முகத்தையே மூடிட்டான் பாரு.
என்னடா பார்க்க போறான்? பாத்து வா.
ஏய்,
என்ன
எவ்வளவு பெரிய அசிங்கமா இல்ல?
சும்மா
ஏன்
உன் துணியா தூக்குற, என் துணி தானே தூக்குற. ஈஸி ஈஸி ஈஸி. இப்படிதான் மாட்டி கிடக்குறீங்களோ?
ஏய், வா. ஏய், என்ன ஒரு மூத்திர நாத்தம் அடிக்குது?
ஓ போத என்ன தரீங்களா?
ஒட்டு மூத்திரம் விடுங்க.
வேற எதுவும் இல்ல, என் தங்கச்சி பாத்ரூம்ல போய் குளிக்கிறதுக்கு கைட்டு போட்டா.
ஆ ஆ ஆ
எங்க அம்மா கூட்டுல எட்டு மாட்டிங்க வந்துடுறேன்.
அப்ப உன் தங்கச்சி கதி துணிங்களாவா?
அதான்
அப்ப நான் போய் போட்டு வந்துட்டா,
ஆ.
நீ போய் என்ன போட்டு வர போற?
என் தங்கச்சி போட்டு வரட்டா, துணியை போட்டு வரேன்னா.
டேய், நீ எதை போடுறோன்னு எனக்கு தான் தெரியும்.